காலிமுகத்திடலில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள வாகனங்களை பார்வையிட ஜனாதிபதியின் பிரத்யேக செயலாளர் ஆனந்த் விஜயபால இன்று சென்றிருந்தார்.
විවිධ අවස්ථාවලදී මේ පහුගිය රජය විසින්
கடந்த அரசாங்கம் பல்வேறு சந்தர்ப்பங்களில் தமக்கு நெருங்கியவர்களுக்கும் பல ஆலோசகர்களை நியமித்து அவர்களுக்கும் சொகுசு வாகனங்களை இவ்வாறு பகிர்ந்தளித்துள்ளது.
විවිධ උපදේශක තනතුරු වලට ඒ වගේම විවිධ තනතුරු හදලා ඒවට පත් කරලා සුඛෝපභෝගී වාහන විශාල ප්‍රමාණයක් මේ විදිහට බෙදා හැරලා තිබුණා.
அந்த வாகனங்களே தற்போது ஆங்காங்கே நிறுத்தப்பட்டுள்ளன.
ඒ වාහන තමයි තැනින් තැන ගාල් කරන්න සිද්ධ වෙලා තියෙන්නේ.
ஜனாதிபதியின் ஆலோசனைக்கமைய இந்த வாகனங்களுக்கு பாதுகாப்பு வழங்க நடவடிக்கை எடுத்துள்ளோம்.
අපිට සිද්ධ වෙලා තියෙනවා ජනාධිපතිතුමාගේ පරිදි මේ වාහන ආරක්ෂක ලබා දෙන්න අපි මේ වෙනකොට පොලිසිය නිලධාරීන් යොදවලා තියෙනවා.
அதற்காக தற்போது போலீசார் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இவை அரசாங்கத்தின் வாகனங்கள், பொதுமக்களின் வரிப்பணத்தினால் பெற்றுக்கொள்ளப்பட்ட வாகனங்கள்.
ඒවා රජයේ වාහන, මහජනයාගේ බදු මුදලින් ලබාගත් වාහන, මහජනයාගේ ධනය ඒවා සුරක්ෂිත කිරීම අපේ වගකීම.
இவற்றை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு எமக்குள்ளது.
මේ සියල්ල සම්පූර්ණ සමාලෝචනය කොට භාජනය කරලා මේ වාහන සම්බන්ධයෙන් තියෙන ඉන්වෙන්ටරිය පිළිබඳ පරීක්ෂා කරලා දැනටමත් ඒ පිළිබඳව සැලසුමක් සකස් කරගෙන වාහන ඉතාම ඵලදායී කාර්යක්ෂම විදියට අත්‍යවශ්‍ය සේවාව සඳහා ලබා දීමට විශේෂයෙන් ඇම්බියුලන්ස් සඳහා වාහන නැහැ.
இது தொடர்பில் முழுமையாக ஆராய்ந்து இந்த வாகனங்கள் தொடர்பான பதிவுகளை ஆராய்ந்து இது தொடர்பில் தற்போது திட்டம் ஒன்று வகுக்கப்பட்டுள்ளது. இந்த வாகனங்களை மிகவும் செயற்திறனான முறையில் அத்தியாவசிய சேவைகளுக்கு வழங்குவதற்கு தீர்மானித்துள்ளோம். குறிப்பாக ஆம்புலன்ஸ் வண்டிகள் இன்று குறைவாக உள்ளன. கல்வித்துறையில் அதிகாரிகளுக்கு கல்வி ஊக்குவிப்பு நடவடிக்கைகளுக்கு வாகனங்கள் இல்லை.
අධ්‍යාපන ක්ෂේත්‍රයේ නිලධාරීන්ට අධ්‍යාපන ප්‍රවර්ධනය සඳහා වාහන නැහැ. අපේ පොලිස් නිලධාරීන් මහමග දුක් විඳින වාහන නැතුව ඒ සඳහා වාහන නැහැ.
எமது போலீஸ் அதிகாரிகள் வீதியில் துன்பப்படுகின்றனர். அவர்களுக்கும் வாகனங்கள் இல்லை.
එවැනි තත්ත්වයක් තුළ තවදුරටත් හැකියාව ලැබෙන්නේ නැහැ.
எனவே மக்கள் துன்பத்துக்குள்ளாகியுள்ள இந்த சந்தர்ப்பத்தில் குறித்த வாகனங்களை அந்தந்த துறையினருக்கு பகிர்ந்தளிக்க தீர்மானித்துள்ளோம்.
ඒ ජනතාව දුකට පත් වෙලා තත්ත්වය වළක්වමින් මේ තියෙන වාහන ප්‍රමාණය අපි වහාම ඒ ඒ අංශවලට බෙදා හරින්න තීන්දුව කරලා තියෙනවා.
இதேவேளை வாகன இறக்குமதிக்கு தடை விதிக்கப்பட்டிருந்த பின்புலத்தில் 2022ஆம் ஆண்டு ஜனாதிபதி செயலகத்துக்கு 16 வாகனங்களை கொண்டு வந்துள்ளதாகவும் வெளிக்கொணரப்பட்டுள்ளது.
රටේ ජනයාට 2020 ඉඳලා වාහන ආනයන කිරීම තහනම් කරලා තියෙන තත්ත්වයක් යටතේ තුළ පවා විශේෂ වාහන වාරයක් මේ කාර්යාලයට අලුතින් ලබා ගන්න දැන් කටයුතු කරලා තියෙනවා.
அது மாத்திரமல்ல, இந்த நாட்டு மக்களுக்கு 2020ஆம் ஆண்டிலிருந்து வாகன இறக்குமதிக்கு தடை விதிக்கப்பட்டிருந்தது. இந்த காலத்திலும் கூட 2022ஆம் ஆண்டு 16 வாகனங்களை குறித்த செயலகத்திற்கு புதிதாக பெற்றுக்கொள்வதற்கு இவர்கள் நடவடிக்கை எடுத்துள்ளனர்.
මේ වාහන 833 තුල මෝටර් සයිකල් 82ක් තියෙනවා. අමතරව වාහන 740ක් වාහන හැටියට අපි හඳුනාගෙන තියෙනවා.
இங்குள்ள 833 வாகனங்களில் 82 மோட்டார் சைக்கிள்கள் உள்ளன.
එයිනුත් වාහන මේ වාහන 833 තුල මෝටර් සයිකල් 82ක් තියෙනවා.
அத்துடன் 770 ஏனைய வாகனங்கள் உள்ளன.
ඊට අමතරව වාහන 740ක් වාහන හැටියට අපි හඳුනාගෙන තියෙනවා.
அதிலும் 29 வாகனங்கள் தற்போது காணாமற் போயுள்ளன.
එයිනුත් වාහන 29ක් දැන් අතුරුදහන් වෙලා තියෙනවා.
காணாமற் போயுள்ள வாகனங்கள் தொடர்பில் நாம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அறிவித்துள்ளதுடன் அது தொடர்பான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன.
අතුරුදහන් වූ වාහන සම්බන්ධයෙන් අපි අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුවට ඉදිරියේදී දැනුවත් කරලා ඒ පිළිබඳ වහාම ක්‍රියාමාර්ග ගන්නවා.